Tube Tamil வணக்கம். கடந்த 6 மணி நேரங்களில் உலக அரங்கில் முக்கியமான இடம் பிடித்த செய்திகள். ஒரு சிகரெட் புகைத்தால் உங்களுடைய ஆயுள் 20 நிமிடங்கள் குறைவடையும் புதிய ஆய்வு. தென்கொரியாவினுடைய பதவி விலகிய அதிபரை உடனடியாக கைது செய்வதற்கு உத்தரவு. அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோவிற்கு உள்ளே அமெரிக்க படைகளை இறக்கப் போகின்றார் என்பது புதிய பதட்டமாக இருக்கின்றது. உக்ரைன் போர்க்களத்தில் முன்னாள் ரஷ்யாவினுடைய தேசிய அணி உதைபந்தாட்ட வீரர் போரில் மரணமடைந்தார். இந்த 4 முக்கிய செய்திகள் இடம் பிடிக்கின்றன. அத்தோடு கூடவே இலங்கையினுடைய முக்கிய தலைப்பு செய்திகளும் இணைக்கப்படுகின்றன. முதலாவதாக, புகைத்தல் என்பது புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கின்றது என்பது ஒரு விடயம். ஆனால் ஒரு சிகரெட்டை புகைப்போமாக இருந்தால் நமது ஆயுளில் எவ்வளவு நேரத்தை இழந்து விடுவோம் என்றால் 20 நிமிடங்களை ஒரு சிகரெட்டினால் நாங்கள் இழந்து விடுவோம் என்று இங்கிலாந்தில் இருக்கும் யூனிவர்சிட்டி காலேஜ் நடத்திய ஆய்வு தெரிவிக்கின்றது. நீங்கள் ஒரு நாளைக்கு 10 சிகரெட்களை புகைப்பவர் சுமார் ஒரு வார காலம் புகைக்காமல் இருந்தால் அவர் ஒரு நாளை மேலதிகமான ஆயுள் காலமாக தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வார். அதுபோல ஒரு நாளைக்கு 10 சிகரெட்களை புகைப்பவர் 50 தினங்கள் நிறுத்துவாராக இருந்தால் ஒரு வருடம் மேலதிகமாக அதிகமாக வாழலாம் என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. சிகரெட்டை புகைக்க நமக்கு இன்பம் கிடைக்கின்றது. அந்த இன்பத்திற்கு சமமான அளவு நாங்கள் உயிர் வாழும் காலத்தில் குறைவு ஏற்படுகின்றது. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. டென்மார்க்கில் 19% நிரந்தரமாக புகைப்பிடிப்பவர்களாக இருக்கின்றார்கள். எனவே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற ஆசையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளவர்கள் சிகரெட்டை தொடாமல் விடுவது நல்லதென்பது இந்த ஆய்வு தருகின்ற விளக்கமாகும். முன்னாள் ரஷ்யாவினுடைய பிரபல உதைபந்தாட்ட வீரர் அலெக்சாய் புகோவ் உக்ரைன் போர்க்களத்தில் மரணமடைந்து விட்டதாக அவருடைய தந்தை செய்தி வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய நாட்டு தேசிய அணியில் 7 தடவைகள் உதைபந்தாட்டம் விளையாடியவர் இவராகும். ரஷ்யாவில் இருந்து அவசரமாக படைகளுக்கு ஆட்சேர்த்து களத்திற்கு அனுப்புகின்ற வரிசையில் இவரும் அங்கு சென்று தன்னுடைய உயிரை பறிகொடுத்திருக்கின்றார். தென்கொரியாவினுடைய முன்னாள் அதிபர் யூன் சுக் ஜியோலை கைது செய்வதற்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவருக்கு எதிராக ரீஸ்ராட் என்று கூறப்படுகின்ற இம்பீச்மெண்ட் சிறப்பு விசாரணை நடைபெற இருக்கின்றது. அதற்கான கைதாக இது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் அதிகார கட்டிலில் இருக்கின்ற பொழுது திடீரென இராணுவ அவசரகால சட்டத்தை பிறப்பித்த காரணத்தினாலும் அரை நாட்கள் மட்டும் அது இருந்து பின்னர் மாற்றப்பட்டாலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இவர் எதற்காக இப்படி செய்தார் என்ற கேள்வி எழுகின்றது. இதற்கு காரணம் கடந்த டிசம்பர் மாதம் 3 தடவைகள் இவர் நடத்திய ஊழல் காரணமாக விசாரணைக்கு அழைத்தும் இவர் செல்லவில்லை என்பது இவர் மீதான குற்றச்சாட்டாகும். எனவேதான் இவரை கைது செய்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஊழல் காரணமாக அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு இவர் முயற்சித்தாரா என்ற ஒரு கேள்வி இந்த செய்தியினூடாக எழும்புகின்றது. இதுபோலத்தான் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பாராளுமன்றம் மாற்றலாம் என்று பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தன்னைத்தானே அவர் காப்பாற்றி இருக்கின்றார் என்பது கவனிக்கத்தக்கது. இதுபோல ஒரு வேலையை செய்வதற்கு இவர் முயற்சி எடுத்தாரா என்பதை அடுத்து வரும் விசாரணைகள் காட்டும். அமெரிக்காவினுடைய படைகள் மெக்சிகோவிற்குள் நுழையும், அதாவது அமெரிக்க மெக்சிகோ எல்லை பகுதியில் இருந்து மெக்சிகோவின் உள்ளே இருக்கின்ற பகுதிக்குள் அமெரிக்க இராணுவத்தை டொனால்ட் ட்ரம்ப் இறக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவ ஆரம்பித்திருக்கின்றன. இதற்கு காரணம் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் இவர் அதிகமான காலத்தில் இக்கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது தேர்தலுக்கான ஒரு ஏமாற்று வேலையா இல்லை உண்மையாகத்தான் இறக்கப் போகின்றாரா என்பது தெரியவில்லை. ஆனால் மெக்சிகோவினுடைய அதிபர் கிளவுடியா சென்பாவும் இதை மறுத்திருக்கின்றார். அப்படி நடைபெறாது. அவ்வாறு அமெரிக்க படைகள் உள்ளே வருமாக இருந்தால் அது அமெரிக்கா மெக்சிகோவிற்குள் நடத்துகின்ற ஆக்கிரமிப்பாக அமையும். அத்தகைய சம்பவங்கள் சாத்தியமில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து மெக்சிகோவில் இருந்துதான் அமெரிக்காவிற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு 76,000 அமெரிக்கர்கள் பென்டனுல் போதை வஸ்தினால் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதனால் அமெரிக்காவினுடைய அதிபர் இதை தடுப்பதற்கும் போதை வஸ்து கும்பல்களுடன் போர் புரிவதற்கும் மெக்சிகோனுடைய எல்லைக்குள் நுழையலாம் என்பது இதுவரையான தகவலாக இருக்கின்றது. காரணம், மெக்சிகோ நாட்டினுடைய மொத்த நிலப்பரப்பில் 1/3 பங்கு போதை வஸ்து கும்பலினுடைய கட்டுப்பாடுகளில் இருக்கின்றது. இதில் பல குழுக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்களை வெற்றி பெற மெக்சிகோ அரசினால் முடியவில்லை. இவர்களுடைய அதிகாரம் அமெரிக்காவில் பலருடைய உயிர்களை காவு கொள்வதனால் அமெரிக்க இராணுவத்தை போதவஸ்து கும்பலுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் இறக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தான் மெக்சிகோவினுடைய எல்லையை தாண்டி அமெரிக்காவினுடைய ராணுவம் உள்ளே நுழைய போகின்றது என்கின்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தால் மட்டுமே இதை கண்டுபிடிக்க முடியும். கடந்த 6 வருட காலத்தில் மெக்சிகோவில் இருக்கின்ற போதை வஸ்து கும்பல்களிடையே நடைபெற்ற கடுமையான மோதலில் 2 லட்சம் பேர் மரணமடைந்து 50,000 பேர் வரை காணாமலும் போயிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த போதை வஸ்து கும்பலுடைய ஆதிக்கம் இருக்கும் வரை அமெரிக்காவில் போதை வஸ்து மரணங்களை தடுக்க முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுகின்றார். இது புதியதொரு போதை வஸ்து போராக ஆரம்பிக்க போகின்ற அடையாளங்கள் தெரிகின்றது. அதேவேளை இன்று இலங்கையில் நடைபெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளை ஒலி வடிவில் உங்களுக்கு தருகின்றோம். அவைகள் அனைத்தும் தலைப்பு செய்திகள் ஆகும்.
இலங்கையின் முக்கிய தலைப்பு செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிர் அச்சுறுத்தல் எதுவும் கிடையாது. புலனாய்வு பிரிவு அறிக்கைகளின்படி இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது 60 போலீசார்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களும் 30ஆக குறைக்கப்படலாம் என்று இலங்கையினுடைய அமைச்சர் கிரிசாந்த அபேசேனா தெரிவித்ததாக பத்திரிகைகள் தலைப்புச் செய்தி. நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன் நாணயக்கராவின் பெயருக்கு முன்பாக கலாநிதி பட்டம் சேர்க்கப்பட்ட விவகாரம் குறித்து பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தின் 8 உத்தியோகத்தர்கள் மீது குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. தனது கலாநிதி பட்டத்திற்கான சான்றிதழை வெளிப்படுத்த தவறிய பட்சத்தில் முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல்ல பதவியை ராஜினாமா செய்ததன் பின்னதாக இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கை இந்திய விவகாரம் தொடர்பில் மூலோபாய சிக்கல்களை இறுதி முடிவு செய்ய வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்கா கூறுகின்றார். மூலோபாய சிக்கல் எது? இந்தியா சீனா இரண்டையும் இலங்கை கையாளுகின்ற விடயத்தில் ஒரு நேர்த்தியான கொள்கை வர வேண்டும் என்ற கருத்தை அவர் தருகின்றாரா தெரியவில்லை. இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசா வழங்க வேண்டும் இந்திய அரசாங்கத்திடம் இலங்கை வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை முன்வைத்தது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராய்ச்சியிடம் CID சிறப்பு விசாரணை 4 மணி நேர தொடர் விசாரணை நடைபெற்றது. 2 ஆண்டுகளில் விலங்குகளினால் பயிர்ச்செய்கைக்கு இலங்கையில் 55.3 பில்லியன் ரூபாய்கள் நஷ்டம் ஏற்பட்டு இருப்பதாக தேசிய விவசாயிகள் கூட்டமைப்பு தெரிவித்திருக்கின்றது. காட்டு விலங்குகள் 86.7 மில்லியன் தேங்காய்களை அளித்திருக்கின்றன. 17.5 வீதமான தேங்காய் உற்பத்தி இதனால் பாதிப்பு. நெற்செய்கை 25% பாதிப்பு. சோளம் 11%, காய்கறிகள் 7%, காட்டுப்பன்றி குரங்குகள் 131 மில்லியன் கிலோ நெல், 169 மில்லியன் கிலோ வாழைப்பழத்தை அழித்து தள்ளி இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. இவை இன்றைய பத்திரிகைகளினுடைய முக்கிய தலைப்பு செய்திகளாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.